நீ என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த சொல்லு இருக்குல்ல, உன்னுடைய வாழ்க்கையை யார் முன்னாலும் போடாத, உன்னுடைய வாழ்க்கையை நீ முடிவு பண்ண. இந்த காலேஜ்ல ஜாயின் பண்ணுங்க, நீங்க ஜெயிச்சிடலான்னு பொய் சொல்றாங்கன்னு அர்த்தம். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வாய்ப்புகள் தான் தரப்படும். இந்த வாய்ப்புகளை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? எந்த ஒரு மனிதன் தனக்கு என்று ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறானோ அவன்தான் வாழ்க்கையில் ஜெயிப்பான். உடம்பை ஆடையால் போர்த்தி இருப்பது மரியாதை. அந்த பொண்ணு மரியானா, அவ என்ன பண்றா, வந்து உட்கார்றாப்பா ஒரு சேர் போட்டுட்டு. சேர் போட்டுட்டு உட்கார்ந்த உடனே அவளுடைய பக்கத்துல வந்து ரைட் சைட்ல வந்து ஒரு டேபிள் இருக்குப்பா. அந்த டேபிள்ல கவனிங்க, என்ன கவனிங்க, அந்த டேபிள்ல 72 பொருட்கள் வச்சிருக்கா. கத்தி, சிசர், ஊசி நூலு, பூ, சாப்பாடு, இந்த மாதிரி 72 பொருட்களை வச்சிருக்கா. புக்கு, கண்ணாடி, குண்டு ஊட்டப்பட்ட துப்பாக்கி எல்லாம் வச்சிருக்கா. வச்சுட்டு இப்படி வந்து உட்காந்துட்டா. வந்து உட்காந்துட்டு, முக்கியமா boys and girls please listen to this. உட்காந்துட்டு என்ன சொன்னா, 6 ஹவருக்கு நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். I leave myself to this society 6 hours. I will not open my mouth. I will not resist. I will not perceive anything. I will just simply sit on the stage in front of you. You can use all the 72 tools on me if you want. உட்காந்துட்டா. 1 ஹவர்லப்பா என்ன நடந்திருக்கு தெரியுமா? சாப்பாடு எடுத்து ஊட்டியிருக்காங்க சார். உடம்புல இருக்கிற துணியெல்லாம் சில பேர் வந்து இழுத்து பார்த்துருக்காங்க. லிப்ஸ்டிக்லாம் வச்சு அவளுக்கு மேக்கப் போடுறாங்க. ஒரு பையன் மட்டும் வந்து ஊசி நூல் எடுத்துட்டு வந்து குத்திட்டான். அதுலேருந்து ரத்தத்தை ஒருத்தன் எடுக்கிறான். அதை எடுத்து மாம் அப்படின்ட்டு இங்கே எழுதுறான். ஒருத்தன் மூக்கறுத்துட்டான். ஒருத்தன் வந்து அதுக்கு பிளாஸ்டர் போடுறான். எல்லாம் நடக்குது இப்படி ஸ்டேஜில். 6 மணி அவ கண்ணுல இருந்து கண்ணீர் ஓடிக்கிட்டே இருக்கு. வலிக்கும்ல, ட்ரெஸ் எல்லாம் almost dead. She is almost dead. 6th hour முடிகிற நேரத்தில் ஒருத்தன் எங்கிருந்தோ வந்தான், துப்பாக்கி எடுத்துட்டான். வந்து கரெக்டாக கழுத்தில் வைக்கிறான். அதை மட்டும் நகர்த்திட்டாங்க. 6 மணி நேரம் முடிஞ்சுது. She is lying on the floor.
அவ அந்த 6 மணி நேரம் முடிஞ்ச உடனே இந்த சொசைட்டி இருக்குல்ல, அவனுக்கு தப்பு செஞ்சவங்க இருக்காங்கல்ல, அவங்களால அவளை பார்க்க முடியல, நிறைய பேர் ஓடிட்டாங்க. அவ அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு கடைசியாக அவ கொடுத்த மெசேஜ் தான் குழந்தைகளை நான் உங்களுக்கு சொல்றது. இந்த மெசேஜ் மட்டும் மேடையில் இருக்கக்கூடிய நான் உட்பட எனக்கு 20 வயசுல இது தெரிஞ்சிருந்தா என் வாழ்க்கையில் சில விபத்துகளை நான் தவிர்த்திருப்பேன். நான் சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? Don't put yourself with anybody's front desk as take you for granted. நீ என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த சொல்லு இருக்குல்ல, செல்ஃப் டிட்டர்மினேஷன் இல்லாத சொல்லு இருக்குல்ல, ஒருத்தன் கூப்பிடுறான், ஏய் வா மச்சான் படம் போலாம், ஹே வரேங்கிறல்ல, டேக் you for granted. ஏய் நாளைக்கு சாட்டர்டே சண்டே கொஞ்சம் சொல்லிட்டு ஹாஸ்டலில் சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நாம வெளில போயிட்டு வரலாமா? ஆ okay, take you for granted. கொடுக்குற நீ மற்றவர்களுக்கு கொடுக்குற. Don't allow anybody to have you as they like. அதனால் தான் சொன்னேன், உன்னுடைய வாழ்க்கையை யார் முன்னாலும் போடாத, உன்னுடைய வாழ்க்கையை நீ முடிவு பண்ண. நான் ஒன்று சொல்லட்டுமா? அது சுப்பிரமணியம் சாரா இருந்தாலும் சரி, கோவிந்த் சாரா இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய தலைமுறையாக இருந்தாலும் சரி, இந்த கல்லூரியை நடத்துவார்கள். ஆனால் நான் அவர்களுக்காக பேச வரவே இல்லை, உங்களுக்காக பேச வந்திருக்கிறேன். உங்ககிட்ட யாராவது சொல்றாங்களா இவங்க அட்மிஷன் அப்போ இந்த காலேஜில் ஜாயின் பண்ணுங்க நீங்க ஜெயிச்சிடலான்னு போய் சொல்றாங்கன்னு அர்த்தம். இந்த காலேஜில் ஜாயின் பண்ற மூலமாலாம் யாரும் ஜெயிக்க முடியாது. இந்த காலேஜ் இல்லை, நான் சொன்னல 68 lakhs கொடுக்குற காலேஜ், அந்த காலேஜ்லயே நீங்க ஜாயின் பண்ணாலும் ஜெயிச்சிட முடியாது. யார் ஜெயிக்கிறா தெரியுமா? ஜாயின் பண்றவங்களாம் ஜெயிக்கிறது இல்லை. யாரெல்லாம் வாய்ப்புகள் கொடுக்கப்படுகின்ற பொழுது அதை பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் தான் ஜெயிக்கிறார்கள். வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிறீர்களா? எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் தெரியுமா? அவ்வளோ அருந்த வாளுங்க நீங்க. உங்க குரல் கேட்டாலே திக்குன்னு இருந்துச்சு எனக்கு, உள்ள நுழையும் போதே பேசுறது கஷ்டமாச்சேன்னு. இப்போ பார்த்தா பச்சை புள்ள மாதிரி உட்காந்துருக்கிறீங்க, அமைதியாக உட்காந்துருக்கிறீங்க, கேட்டுட்டு இருக்கிறீங்க. உன்னதான்டா தேடிட்டு இருக்கிற. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வாய்ப்புகள் தான் தரப்படும். இந்த வாய்ப்புகளை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் பாருங்க. நான் I don't know, என்னுடைய பேச்சை நீங்க சில நேரங்களில் கேட்டிருக்கலாம். நான் உங்ககிட்ட இப்போ பேசுறதுக்கு முன்னால கொஞ்சம் ஃபவுண்டர் சேர்மன் கிட்டையும் கொஞ்சம் நம்முடைய இப்போதைக்கு இருக்கக்கூடிய பார்ட்னர் ஆக்டிவ் சேர்மன் கிட்டையும் நான் பேசிட்டு இருந்தேங்க. அந்த அந்த 5 நிமிஷம் இருக்குல்ல, என்கிட்ட என்னென்ன தகவல் கொடுக்கணுங்கிறது அந்த 2 சேர்மனுக்கும் தெரிஞ்சிருக்கு. கிட கிட கிடக்குன்னு கொடுத்துட்டாங்க.
They are leaders. அப்படி உட்கார்ந்து நான் தெரிந்து கொண்ட அந்த விஷயங்களை அது இருக்கு இல்லையா, அதுதான் எனக்கு வருமானம். ஆக்சுவலாக அதுதான் நான் சம்பாதிக்கும் ஊதியம், கொடுக்கப்படுகின்ற காசு கிடையாது. பாருங்க, நான் வெளிநாடுகள் போகும்போது கூட வந்து மிகப்பெரிய ஜாம்பவான்கள், லெஜண்ட்ஸ் என்னோட டிராவல் பண்ணுவாங்க. இப்போ கூட நான் லண்டன் போகும்பொழுது சுகி சிவம் ஐயா அவர்கள் உடன் தான் நாங்கள் எல்லோரும் பயணம் செய்தோம். அவர் சொன்ன சில வார்த்தைகள் இருக்குல்ல, அந்த பயணத்தில் சும்மா அப்படி போகிற போக்கில் அப்படி வார்த்தை வந்து விழும். நாம் அதை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறோம், எப்படி உள்வாங்கிக் கொள்கிறோம் தான். நான் அப்படி தான் ஒரு நாட்டுக்கு போயிருக்கிறேன். ஆன் டேபிள் உட்காந்துருக்கோம், சாப்பாடு டேபிள் தான். ஆனால் அந்த சாப்பாடு டேபிளில் முன்னால் உட்காந்து ஒருத்தர் சொன்னார் ஒரு வார்த்தை, ரொம்ப உயர்ந்த வார்த்தையை சொன்னார். பர்வீன், நீ எத்தனை பேரை சந்திச்சாலும் இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறியா? சொல்லுங்க, நான் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். நானும் பேச்சாளர் தான், நான் கம்மியான ஆட்களாக நான் சந்திக்கிறேன், நீ க்ரௌட் நிறைய சந்திக்கிற, அதனால சொல்லிடுமானார். சொல்லுங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு. அவர் சொன்ன அந்த ரெண்டு விஷயத்த சொல்கிறேன். இப்போ நமக்கு நம்ம வாழ்க்கைக்கு என்ன பண்ணுறது, நம்ம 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 இந்த இந்த அம்மா அப்பாவுக்கு என்ன பண்ணுறது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்ன பண்ணுறதெல்லாம் நிறைய திட்டங்கள் இருக்குல்ல. உன்னுடைய செல்ஃப் இருக்குல்ல, உன்னுடைய பாடி, உன்னுடைய மைண்ட் இருக்குல்ல, நீன்ற ஒரு எக்ஸிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அதுக்குன்னு ஏதாவது திட்டம் வச்சிருக்கியா? நம்மில் பல பேருக்கு திட்டமே கிடையாது. அவர் சொன்னார், எந்த ஒரு மனிதன் தனக்கு என்று ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறானோ அவன்தான் வாழ்க்கையில் ஜெயிப்பான் என்று சொன்னார். இப்போ ஒன்றும் இல்லை, நான் முக்கியமான ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்கிறேன்னா, ஒரு டீச்சர் வந்து இப்படி நின்னாங்களா, இப்படி வெளியில போய் அந்த ஆளை இவரை ஒரு அந்த அந்த சாரை கூட்டிட்டு போனாங்களா, கவனமெல்லாம் அங்கே தான் இருக்கு. நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சிட்டேன். எதற்கு வந்தோமோ அந்த கவனத்தோடு இருங்கள். இந்த கவனம் மிக மிக முக்கியம். அவர் சொன்ன ஒரு வார்த்தை, you have program and you have plans for your own self. இப்போ பாரு, இன்னைக்கு ஒரு கற்றல் இங்கே நடந்திருக்கு, இங்கே ஒரு லேர்னிங் நடந்திருக்கு. நான் அதை சொல்கிறேன், உனக்கு புரியுதான்னு பாரு. இப்போ நான் சாரி கட்டிட்டு வந்திருக்கேனா, கம்முன்னு இருந்தா என்ன அர்த்தம்? வந்திருக்கேனா? ஓகே, ஓகேவா? ஓகேவா? நான் கிளாஸ்க்கு இப்படி தான் போவேன். ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை வந்து டீச்சர்ஸ் செதுக்குவாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டீச்சர்ஸை பார்த்து தன்னை செதுக்கிக்குவாங்க. அதனால் நாம் மோர் கான்ஷியஸாக இருக்கணும். முதல்ல டீச்சர்ஸ் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். நம்ம சொற்கள் ரொம்ப முக்கியமானது. இந்த ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நான் நல்லா தானே ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தேன், எனக்கு எதுக்கு சால்வை போத்துனாங்க?
போத்துனாங்களா? போத்துனாங்களா? எதுக்கு? ஒரு மரியாதை தான் இல்லை? அப்படிதானே? அப்போ ஒரு விஷயம் அவங்க சொல்றாங்களா? உடம்பை ஆடையால் போர்த்தி இருப்பது மரியாதை. சிம்பிள். உடலை ஏதோ ஒரு ஜெஸ்டர், யாரோ ஏதோ ஒன்று செய்கிறார்கள், அது நமக்கு ஒரு பாடத்தை தருகிறது. You have plan for your own self. Don't give yourself to take you for granted. You have plan. Learn, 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 learn. எங்க இருந்தாலும் லேர்ன் பண்ணிக்கோ. ஆபத்தான விஷயங்களுக்குள்ள போகாத, தூரமா நின்னு லேர்ன் பண்ணு. லேர்ன் பண்ணிட்டியா, அதை மிகச் சரியான வகையில எக்ஸிக்யூட் பண்ணு. இந்த கேப் இல்லாம பார்த்துக்கோ. இதுதான் நம்முடைய எனக்கு நானே நான் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள்.